பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நம. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ பாருங்கள். இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். குரு பகவான் அதிசாரமாக மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்கு வந்தவர் கடக வீட்டில் தான் இருக்கார். இந்த மாதம் லாஸ்ட்டில் தான் அவர் என்ன பண்ணுவார், மறுபடியும் தன்னுடைய பயணத்தை மிதுன வீட்டுக்கு போவார். ஆனால் குரு பயிற்சிங்கிறது அடுத்த ஆண்டு ஜூன் மாதம். அதை நாம் தனியாக அந்த குரு பயிற்சி வீடியோ போடுவோம். கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம வீட்டில் தான் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல மீன வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ராகு பகவான் கும்ப வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சூரியன் 16ஆம் தேதி இங்கே வந்துடுவார். இங்கே விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு வந்துடுவார். செவ்வாய் புதன்லாம் கிட்டத்தட்ட அங்கே தான் இருக்கிறாங்க. ஒரு 2 நாள் 4 நாள் முன்னா பின்ன பயிற்சி ஆகும். அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஆனால் அதிகபட்சமாக இந்த மாதங்களில் சுக்கிரனும் புதனும் விருச்சக வீட்டில் இருக்காங்க. செவ்வாயும் வந்துடுறாரு தனுசு வீட்டுக்கு. ஆக இதுதான் இந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலை. மாதத்தில் விசேஷங்கள் அப்படின்னா டிசம்பர் மாதம் அப்படின்னாலே குளிர்காலம். டிசம்பர் அப்படின்னாலே ஞாபகத்துக்கு வர்றது கிறிஸ்துமஸ் தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். அப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடிய அந்த பகுதி மக்கள் அவங்க அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் நேயர்கள் சார்பாக கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். நாமும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி அவங்களுடைய விழாவில் கலந்துக்குவோம். வாழ்த்துக்கள். அடுத்து நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நாம் பார்க்குறது பொது பலன் தான். அதுவே உங்களுக்கு மேக்ஸிமம் நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்தெல்லாம் சொல்கிறீங்க. நிறைய பேர் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி ஜாதகமும் பார்த்துப்பீங்க வாட்ஸ்அப்பில். எனக்கிட்ட யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் இப்போ தான் முத முத பார்ப்பீங்க. ஆஹா நீங்களா சார், நான் ரொம்ப நாளாக தெரியல சார் அப்படின்னு பதிவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்கிறீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு உச்சமாக இருக்கார். அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். இந்த மாதமும் கிட்டத்தட்ட முக்கால் பகுதி அவர் கிட்டத்தட்ட 20-22 நாளைக்கு மேலே கடக வீட்டில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் ரிவர்ஸில் மிதுன வீட்டுக்கு போவார். அது நல்லது தான். ஆனால் உச்சமாக இருக்கும்போது நிறைய நன்மைகள் நடந்தது, 1-2 மைனஸ் நடந்தது. அதை நான் ஜாதகத்துக்குள்ளே போகும்போது யாருக்கு என்னன்னு சொல்கிறேன். அதே மாதிரி சிம்ம வீட்டில் கேது பகவான் அவர் பயணத்தை நடத்திட்டு இருந்தாலும் 5 காலப்புருஷனுக்கு 5 கேது என்பது ஞானம், குலதெய்வம் இதெல்லாம் சொல்றது. இப்போ அது நிறைய கோவில்கள் கும்பாபிஷேகம் நடந்தது, நிறைய பேர் ஆன்மீக பணியில் இறங்கி பொறுப்பேற்று நடத்தினதெல்லாம் நடந்தது. சுக்கிரன் புதன் 8ல் இருக்கா, காலபுருஷனுக்கு 8ல் இருக்கு. காலபுருஷனுக்கு 8ல் சுக்கிரன் புதன் அப்படின்னா அதை குரு பார்வையில் இருக்கு. நான் வரும்போது விரிவாக சொல்றேன். எல்லாத்துக்கும் மேலே பாக்கியஸ்தானம் காலபுருஷனுக்கு 9ல சூரியன் செவ்வாய் இருக்கு, பாக்கியஸ்தானத்தில் இருக்கு. சூரியன் செவ்வாய் ஒன்று சேரலாமா சேரக்கூடாதுங்கிறது அது ஜாதகத்துக்குள்ள போகும்போது. ஆனால் பாக்கியஸ்தானத்தில் போய் சூரியன் செவ்வாய் இருக்கிறது மிகப்பெரிய அற்புதம். அது குருவோட வீடு. சரி, அடுத்து அதே மாதிரி காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல போய் ராகு இருக்கிறது அதை விட சிறப்பு. சனி 12ல மறையக்கூடாது. ஆனால் ஒரு சில ராசிக்கு மறையலாம், ஒரு சிலருக்கு மறையக்கூடாது. அது விளக்கங்களை நான் அப்புறம் சொல்றேன். ஆக இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள் நிலைமை. ஆனால் உண்மையிலேயே டிசம்பர் மாதம் இந்த ஆண்டு முடிகிற போது கடைசியான மாதம் நல்லா இருக்கும். குரு நல்ல இடத்துல இருக்காரு. முக்கியமான ராஜ கிரகங்கள் குரு, சூரியன், செவ்வாய் நல்ல இடத்துல இருக்காங்க. அதனால இந்த ஆண்டு இறுதி பகுதி பொதுமக்கள் எல்லாருக்கும் நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பலன்கள் இந்த ஆண்டு இறுதியான இந்த ஆண்டினுடைய நிறைவான மாதம் டிசம்பர் மாதம். அந்த நிறைவான மாதத்துல நீங்கள் அனைவரும் உங்க மனதும் நிறைவா இருக்கணும், நல்ல பலனே கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போவோம். இப்போ நாம மகர ராசியை பார்ப்போம். மகரம் அப்படின்னா சிகரம் அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கேன். என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் மகர ராசிக்காரங்க சிகரத்தை தொடுவாங்க. அதான் உண்மை, அதான் நடக்குது, நடந்திருக்கு. என்ன காலம்புலாம் நம்ம இப்போ எவ்வளோ ஜாதகங்கள் மகர ராசி மகர லக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, 2 மாசமாவே கையில் நல்லா பணம் புழங்குது, ஆள் நல்லா இருக்கீங்க நீங்க. ஏன்னா அதிசாரத்தில் குரு வந்ததுலேருந்து உங்க ராசியை குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படின்னா என்ன? குருனா குரு சந்திரன் பார்த்தா கஜ கேசரி யோகம்னு சொல்றது. கஜம்னா யானை, கேசரினா சிங்கம். அப்போ ஒரு யானைக்கும் சிங்கத்துக்கும் உள்ள தைரியம் வீரியம் உங்களுக்கு இருக்கும். அப்போ தொழிலில் வெற்றி, குடும்ப வாழ்க்கையில வெற்றி, பிஸ்னஸ்ல வெற்றி, வேலையில வெற்றி, எது வேணாலும் கிடைக்கும். இந்த மாசமும் அப்படியே இருக்கு உங்களுக்கு. சரி, இப்போ என்ன பார்க்க போறோம்னா, குரு பார்வை இந்த மாதம் முழுவதும் இருக்கு. அதனால நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகளே. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ கேளுங்க. உங்களுக்கு சார் நான் நல்லா படிக்கணும், ஸ்கோர் பண்ணணும், ரைட்டு. அரியர் இல்லாமல் படிக்கணும், ரைட்டு, கிடைக்கும். சார் திருமணமாகணும், கிடைக்கும். சார் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்ன கேட்டாலும் கிடைக்கும் இந்த மாதம். ஏன்? இந்த மாதம் நிறைவு பகுதிக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. குருவினுடைய 7ஆம் பார்வையில் இருக்கீங்க. எப்போவுமே ராசியோ ராசி நாதனையோ குருவோ சூரியனோ செவ்வாயோ பார்த்துட்டா அந்த ஜாதகம் ஜெயிக்கும். இதான் ஜோதிட விதி. உங்களை யார் பார்க்குறா? குரு பகவான் பார்க்குறார். அது எப்படி பார்க்குறாரு? உச்சமாகி பார்க்குறாரு. குரு பார்வை நல்லது செய்யும். அதனால தானே முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, குரு பார்க்க கோடி நன்மை இந்த மாதம். அப்புறம் யாரு சார்? எதிரியே இல்லாத மாதம் இந்த மாதம். இது எப்படின்னு பாருங்க. 8ஆம் இடம் என்பது சூரியன். அவரு உங்க ராசிக்கு 12ல வந்து மறைஞ்சிட்டார். அப்படின்னா என்ன? விபத்து இல்லை, அவமானம் இல்லை, கஷ்டம் இல்லை, எதிரி இல்லைன்னு அர்த்தம். அடுத்து 6ஆம் வீடு புதன் தான். பாக்கியம் சொல்றதும் புதன் தான். அந்த புதன் 11ஆம் இடம் லாபத்தில் இருக்கு. 11ல 10 11லாம் பாவிகள் இருக்கலாம். எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணும். 11ல உங்களுக்கு பாக்கியாதிபதி புதனே 11ல இருந்தா அவ்வளவு பாக்கியமும் கிடைக்கும். அடுத்து உங்க ராசிக்கெல்லாம் முதல்ல நம்பர் 1 யோகாதிபதி சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் 5 10 கூடையவர். அவர் வந்து 11ல இருக்காரு. தொழிலில் நீங்க போட்ட முதலுக்கு தகுந்த மாதிரி லாபம் லாபம் லாபம், லாபத்தை மட்டுமே பார்க்குற மாதம் இந்த மாதம். 6 11ல இருக்கு. 6னா சர்வீஸ், 6னா வேலை, 6னா நீங்க செய்யற வேலையினால லாபம், 6னா மாமனாருடைய சொத்து லாபம், 6னா அன்னதானம், நீங்க செய்யற அன்னதானத்தினால லாபம், 11ன்னா சித்தப்பா, 11ன்னா மூத்தவங்க, அதனால லாபம். அந்த குருவும் பார்க்குது, அது அதை விட பெரிய லாபம். குரு 5ஆம் பார்வையை பார்க்குது இல்லை, 11ஆம் இடத்தை தனகாரன் பார்க்கிறார்ல, அப்ப லாபம் தானே. லாபம் லாபம் லாபம். எந்த ராசிக்கு இந்த லெவல லாபம் இந்த மாசம் கிடைக்காது. அது மட்டும் இல்ல, 9ன்னா பாக்கியம், அதுக்குள்ள கிரகம் புதனே குரு பார்க்குது. அப்ப அப்பானால லாபம், அம்மா தகப்பனார் வழி லாபம், தூர தேச பயணத்தினால லாபம். ஆக இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சூரியன் செவ்வாய் மறைவது, 12ஆம் இடத்தில் இருப்பது ஒரு வகைக்கு நல்லது அல்ல. படுக்கை சுகம் சொல்றது. அப்ப தூக்கம் கம்மியா இருக்கும். அல்லது தூங்கும்போது விவாதம் பண்ணக்கூடாது. செவ்வாய் 4ஆம் பார்வையா 3ஆம் இடத்தை பார்க்குது. 3ல இருக்க சனி 10ஆம் பார்வையா செவ்வாயை பார்க்குது. ஒரு டென்ஷன் இருக்கும், படபடப்பு இருக்கும், கோபம் இருக்கும், ஆனால் லாபம் இருக்கும். சார் அது அளவுக்கு அதிகமாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா லாபம் இருக்குது. லாபம் அதிகமாகும்போது இன்னும் வேலை பார்ப்போம். அந்த சனி யார் உங்களுக்கு? ராசிநாதன் சனி தான். வருமானம் சொல்லக்கூடிய கிரகம் சனி தான். அப்போ லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பார்க்கும்போது, நாளுக்குடைய சுகஸ்தானாதிபதி செவ்வாய் சனியை பார்க்கும்போது கட்டடத்தினால லாபம், வீட்டுனால லாபம், அம்மானால லாபம், சித்தப்பான லாபம், சொல்லிக்கிட்டே போகலாம். அரசியலில் லாபம், அரசாங்கத்தில் லாபம். ஆக இந்த மாதம் முழுவதும் வெற்றியே. என்ன ஒரு மைனஸ்? வாக்கில் ராகு. பேசி தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லது. ராகுன்னா பிரம்மாண்ட கிரகம். இப்போ விரிவுபடுத்தி பேசுவது, டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் நான் வச்சிருக்க பேர் ராகுக்கு. மாற்று மொழி, வேற பாஷை பேசுகிறவங்கனால லாபம், வேற தேசம் போனால் லாபம், வேறு மாநிலம் மாவட்டம் போனால் லாபம், இல்லை உங்களுடைய பொருட்கள் திங்ஸ் அங்கே போய் கொடுத்து வாங்கல லாபம், அதெல்லாம் உண்டு. ஆனால் பேசும்போது எதம்பதமாக பேசணும். பாம்புல ராகுல வெடுக்குன்னு கொத்துற மாதிரி பேசிடக்கூடாது. உங்கள் பேச்சே உங்களுக்கு எதிர்ப்பாக மாறி, எதிரி இல்லை, கடன் இல்லை, நோய் குறையுது, நிறைய லாபங்கள் இருக்குது இந்த மாதம், இந்த ஆண்டின் நிறைவு பகுதியில். அடுத்த ஆண்டு இதை விட சிறப்பாக இருக்கும். நான் அந்த 2026 புத்தாண்டு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், வந்துக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு ராசிக்கும். ஆக இந்த மாதமும் உங்களுக்கு லாபமே. நீங்களே முதல் வெற்றியாக இருப்பீங்க, அழகாக இருப்பீங்க. குரு பார்த்தா கோடி நன்மை. ஆச்சார கிரகம் இந்த மாதம் கார்த்திகை மாதமும் கலக்குது, மார்கழி மாதம் கலக்குது. அப்போது ஐயப்பன் உங்களுக்கு மாலை போடுவீங்க, அல்லது கோயில்கள் விரதம் இருப்பீங்க, புனித யாத்திரை போவீங்க. ஏன்னா குரு ஆச்சார கிரகம். ஆக இந்த மாதம் முழுவதும் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, ஆன்மீக சிந்தனையோடு இருப்பீங்க. எட்டில் யார் இருக்கா? கேது பகவான். அவர் ரெண்டாம் இடத்தை, இந்த கேது 11ஆம் பார்வை உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரா? தொழிலில் லாபம். இந்த கேது மூணாம் பார்வை உங்களுக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாரா? எதிரி இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை, சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கேது மூணாம் பார்வை 4ஆம் இடத்தை பார்க்குறாரா? ராகுனா பிரம்மாண்டம், அழகான வீடு கட்டுவீங்க. அது வீடு இருந்தால் அதில் டெவலப் பண்ணுவீங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. இந்த ராகு 11ஆம் பார்வையா சூரியன் செவ்வாயை பார்க்குது, பிரம்மாண்ட கிரகம். அரசியல்லையோ அரசாங்கத்திலே பதவி உயர்வு கிடைக்கும், சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு மட்டுமல்ல, குடும்பத்துக்கே லாபம், சகோதரனுக்கு லாபம், அப்பாவுக்கு லாபம், மனைவிக்கு லாபம். 7ல குரு உச்சம், அழகா இருப்பாங்க. கல்யாணம் ஆகலையா அழகான மனைவி கிடைப்பாங்க. அவங்களுக்கு 2ல கேது, பேசி தொழில் பண்றவங்க வருவாங்க, டீச்சிங் லைன்ல வருவாங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தா. ஆக சுகபோகங்கள் நிறைந்த மாதம், லாபம் நிறைந்த மாதம். மகர ராசிக்காரங்க 13ஆம் தேதி 14ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனம். வண்டியில் போகிறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, பொருளாதாரம் பணத்தில் இருக்கிறவங்க கவனம். நீங்கள் வழிபட வேண்டியது சுக்கிரன் புதன் ஒன்றா லாபத்தில் இருக்கிறதுனால புதன்னா பெருமாள், சுக்கிரன்னா மகாலட்சுமி. அதை நீர் வீடு ஒரு முறை ஸ்ரீரங்கம் பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. இந்த மாதத்தை, இந்த ஆண்டின் நிறைவு பகுதியை கொண்டாடுங்க. உங்களுக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாயம்.